டைலாக் சொல்லலாமா? திருப்பத்தூர் மாவட்டம், தாளவாடி கிராமம், செல்லப்பொண்ணு, செல்லப்பொண்ணு, தட்டி கொடுத்துருவா, தட்டி கொடுத்துருவா. சின்ன பிள்ளைங்க எப்படி கெடுத்து வச்சுக்கிற பாருங்க. சின்ன பொண்ணு வேணாம் மாமா, பெரிய பொண்ணு வேணாம் மாமா, எது கட்டு போதும் மாமா. 5 செகண்ட் 21 பாயிண்ட். 4 செகண்ட் 57 பாயிண்ட். 7 செகண்ட். சங்கரி,
7 செகண்ட்.
எம்ஜிஆர் எக்ஸ்பிரஸ் காலை, சிறப்பாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை, அதிவேகமாக ஓடக்கூடிய காலை. 22 நம்பர். ரைட்டு, ரைட்டு, ரைட்டு. பறக்குறியா, பறக்குறியா, அபாரம். 5 செகண்ட் 83. 5. முகலூர், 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 முகலூர் பொட்டியா, முகலூர் பொட்டியா, முகலூர் பொட்டியா, அட்டை பொட்டியா, முகலூர், முகலூர் பொட்டியா. 73 பாயிண்ட்.
கிங்கு ராணி அருணா, அட்டை எண் 289 நம்பர், கனவூர், கனவூர், வந்த கிங் ராணி.
Left, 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 left. அபாரமா, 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 அபாரமா. ஓட்டி ஓடிக்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அட்டை எண் 288 நம்பர். அலேசி கோழி பண்ணை. பால் பேச மாட்டாரு, பட்டாசு பேச கொண்டு வா. பால் பேச மாட்டான். அப்பா. லெப்டியா. தம்பி, ஆம்புலன்ஸ் கூட அடிமண்டலம் இல்ல. அங்கிட்டு ஆம்புலன்ஸ். ஆமா.
வரக்கூடிய காலை, நம்பர் 145 நம்பர் காலை, போரப்பட்டி தங்க தளபதியார் காலை, காலை, எக்ஸ்பிரஸ் காலை, சிறப்பாக வரக்கூடிய காலை, அழகாக வரக்கூடிய காலை, அதிவேகமாக வரக்கூடிய காலை, எருதுகட்டி வரலாற்றில் பெயர் பதிந்த காலை, போரப்பட்டி தங்க தளபதியார், தங்க தளபதியார் கலை எக்ஸ்பிரஸை கொண்டு வா.
வட மாவட்டத்தின் அதிரடி ஆட்டக்காரன், ஆட்ட நாயகன், ஆட்ட நாயகன், செல்வ நாயகன் எல்லாம். மாடு, மாடு, பெரியப்பா, மாடுப்பா, பின்னாடி மாடு வருது, மாடு, மாடு, மாடு. 203 நம்பர் சூட ஹுண்டா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய.
ஐயப்பன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி சார். நம்பர் 104ஆம் நம்பர். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய். Left, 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 left. 5 second 93 ரூபாய், 5 செகண்ட் 93, சூப்பரா. சூப்பரா. 5 செகண்ட் 80 ரூபாய், 5 செகண்ட் 80 ரூபாய். ஆச்சா, 140 நம்பர் கொண்டு வா. பரம்பரை விவசாயி, பஞ்சுப்பள்ளி காளை. ஆஹா, லெஃப்ட், ரைட், பறக்குதா, பறக்குதா. 5 செகண்ட் 80 ரூபாய், 5 செகண்ட் 83 ரூபாய். சூப்பரா போச்சுமா. நன்றி சார். டோக்கன் நம்பர் கொண்டு வா, நம்பர் 225ஆம் நம்பர் காளை, கங்காபுரம் சோட்டா கிங், சோட்டா கிங். என்ன சிரிக்கிற? எனக்கு, ஆஹா, லெஃப்ட், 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 லெஃப்ட். அப்பா, சோட்டா king, right side, right side, right side, right side. ஓடியணும். லெஃப்ட், லெஃப்ட், ரைட். பறக்குதியா, பறக்குதியா, அப்பாரியா. 36 அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி சார். கருவட்டனூர் முனி எக்ஸ்பிரஸ், கட்டி விடு சார், கட்டி விடு சார், கட்டி விடு நண்பா. கருவட்டனூர் முனியை விடு, முனியை விடு, வேகமா விடு. லெஃப்ட், சண்டை, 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 முனி. ரைட் சைடு முனி, ரைட் சைடு முனி. சண்டை பார்க்குது முனி. சண்டை பார்க்குது முனி, ரைட் சைடு தான். Right side, right side. Velampatti ஆட்ட அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர். Left, left, சண்டை, சண்டை, சண்டை. Right side sir, right side, right side sir. 205 number Rayakottai SK, Rayakottai SK, கட்டி விட்டுருவோம்.
அட்டை எண் 29ஆம் நம்பர்களை கொண்டு வா. SK Rayakottai left left SK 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 Rayakottai. 6 0 6. புண்ணியமணி மாடு லெஃப்ட், புண்ணியமணி மாடு left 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 left. மீன்கடை ஆஞ்சநேயா சென்ற 208ஆம் நம்பர், 208ஆம் நம்பர் மீன்கடை ஆஞ்சநேயா சென்று சென்ற மீன்கடை ஆஞ்சநேயா ஓடிய நேரம் 11 செகண்ட் 20.
கிங் கோப்ரா நம்பர் 296ஆம் நம்பர் காலை, நம்பர் 296ஆம் நம்பர் காலை பிள்ளையார் அக்ரஹாரம் கிங் கோப்ரா வண்டி விட்டார். நம்பர் 296ஆம் நம்பர் காலை எங்களுக்கு 23வது பரிசு.
Left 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 left. Pillaiyar மாடு அற்புதமா போகுது சார். சூப்பரா. 7 செகண்ட் 63.
என்ன பேரு? இந்த விழாவில் 24வது பரிசு ரூபாய் 2500 நன்கொடையாக வழங்கிய Rayakottai கோட்டத்தைச் சேர்ந்த திரு கரியமங்கலம் நாகராஜ் அவர்களுக்கு.
5 செகண்ட் 82.
டெவில் கார் ராணி, டெவில் என்ன பேயா? பேய்தானா? சரி விடு. நம்பர் 217 நம்பர் காலை டெவில் கார் ராணி, டெவில் கார் ராணி.
லெஃப்ட் லெஃப்ட் சென்று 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 சென்று. சூப்பரா போகுது, அருமையா போகுது, அழகா போகுது, சூப்பரா. 9 செகண்ட் 90. சுஜித் வர்மா கொண்டு வா, கொண்டு வா. Left sir, right side, right side sir, right side sir. Sujith Varma. 7 second 10. Left right side, right side sir. Rocker, rocker sir, rocker, rocker sir, right side, rocker, rocker sir, ராக்கரை கொண்டு வா. லெஃப்ட் ரைட் சைடு சூப்பரா போகுதுண்ணா, கரெக்டுண்ணா, அப்பா வார்னி வார்னி வா. ஒரு 7 செகண்ட். Left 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 right right சந்திர போயிட்டு ஏ சித்தப்பா எப்பா ஒப்பா கடைப்பா ஏப்பா. Left right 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 side sir, right side sir. ஓட்டிய நேரம் 7 செகண்ட் 54 பாய். Left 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 left. சூப்பராக அருமையாக ஓடிய நேரம் 8 second. Left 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 அபார் அபார் அபார். 7 second. Left left right left super ஓடியா, அருமை ஓடியா, அழகா ஓடியா, பிரமாதம் சூப்பரா. 7 செகண்ட் 39, 7 செகண்ட் 39. Left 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 left. சூப்பரா போட்டார். பறக்குதியா. 7 செகண்ட் 95. அடுத்த மாதிரி பல வீடுகளில், பல தெருக்களில் பரிசு பண்ண மாடு. ஆஹா, ரைட்டு ரைட்டு. சின்ன கண்ணு சூப்பரா போகுது. லெஃப்ட் சூப்பரா பறக்குதா. 7 செகண்ட் 40 பாயிண்ட். அடுத்த பாருங்க. 240 30. Left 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 left. 280. சூப்பராக, அற்புதமாக, பிரமாதமாக ஒரு 6 செகண்ட் 99 பாயிண்ட். 6 செகண்ட் 99.
Dancing rose, dancing rose. முன்ன பேர் வேற சொன்னாரு, இப்ப வேற பேர் மாத்திட்டு இருக்கிறார் சார். எழுதுகூடல்லி டான்சிங் ரோஸ். நீ எது இருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. நம்பர் 304, 218, 304.
304 நம்பர்கள் ஓடிய நேரம் 6 செகண்ட் 24 பாயிண்ட். ஆட்டமாக கொண்டு வா. பத்திரிகை தாலாட்ட மாத்தாலாட்டு. ரைட்டு ரைட்டு மேனாம்பேட்டைக்கு. ரைட்டு ரைட்டு செட்டியார்பட்டி மேனாம்பேட்டை மேனாம்பேட்டை மேனாம்பேட்டை. சூப்பரா போகுது. அங்க போய் அபாரமா போகுதுன்னா 10 செகண்ட் 30 பாயிண்ட்.
பால்கடை வியாபாரி தோட்டத்தை திரு என் சிவா அவர்களுக்கும் மற்றும் 31வது பரிசு வழங்கிய Rayakottai நர்சரி உரிமையாளர் திரு ஆடாம் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி சார்.
இந்த விழாவை இந்த விழாவை தலைமையேற்றி ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் இந்த விழாவிற்கு தூணாக நின்று செயல்பட்டு
பழைய ஊர் மச்ச கண்ணி விடுவான். வரக்கூடிய நம்பர் அட்டகாரனா, அட்டகாரன் அங்கே என்ன பேச்சு? நீங்க அட்டகாரனா பின்னாடி என்ன பேச்சு? நம்பர் 253 நம்பர் காலை பழைய ஊர் மஞ்சக்கண்ணி. ரெண்டு அட்டை காட்டுறீங்க. நம்ம எது சொல்ற சொல்லுங்க.
மாமா அவர் ஒரே பக்கம் பார்த்து போர் அடிச்சு, அதனால அந்த பக்கம் திரும்பிட்டாரு. 253 நம்பர்கள்.
பழைய ஊர் மச்சக்கண்ணி, பழைய ஊர் மச்சக்கண்ணி.
பல வீடுகள், பல தெருக்கள், பல கிராமங்கள் பரிசுப்பட்ட காலை பழைய ஊர் மச்சக்கண்ணி மச்சக்கண்ணி. வேற சவுண்ட் சிஸ்டம் வேண்டாமாமா? 6 செகண்ட் 10 பாயிண்ட். 6 செகண்ட் 10 பாயிண்ட்.
நெஞ்சார்ந்த நன்றிகள். உன்னை போய் ஒரு கேட்கிறாங்க.
7 செகண்ட் 29. 7 செகண்ட். Right right. 6 second 25 point. 6 second.
12 மணி இருக்கு தலைவா.
ஆனா ஆல்ரெடி சாப்பிடாத வெயில் காலம் எல்லாம் கூல் ட்ரிங்க்ஸே சாப்பிடுங்க, ஹாட் ட்ரிங்க்ஸ் சாப்பிடாதீங்க. நான் விட்டா அட்டையில் 743. கண்டிப்பா ஹார்ட் அட்டாக் வந்துருப்பா. ஹாட் ட்ரிங்க்ஸ் சாப்பிடாதீங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடும். எல்லாம் கூலிங்க, பழம் ஜூஸ் சாப்பிடுங்க. அட்டையில்
ஹாட் ட்ரிங்க்ஸ் சாப்பிடாதீங்க, கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் நீ கட்டுருவ. நம்பர் 243 நம்பர் காலை பழைய ஊர் வைக்கிறோம் சொன்னா பழைய ஊர் வைக்கிறோம்.
8 செகண்ட் 58 ரூபாய். 8 5 செகண்ட் 23 ரூபாய். 5 செகண்ட் 23 ரூபாய். கரகொட்டு சிங்கம் உரிமையாளர் கவர்னர் அவர்களை வருக வருக வருகிறோம். 6 செகண்ட் 0 6 பாயிண்ட். 6 செகண்ட் 0. மெகா ஸ்டார் சூப்பராக அற்புதமாக ஓடிய நேரம் 7 செகண்ட் 50 பாயிண்ட். நான் 7 செகண்ட் 0 2 பாயிண்ட். 7 செகண்ட் 0 2.
கோணமந்திர ஒளிவுடைய அன்பு ரசிகர் பெருமக்களே, ஏ தம்பி, சின்ன பசங்க கோணமந்திர நிறைய நிக்கிறீங்க சாமி, ஓட வந்துருங்க. பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க நிறைய
என்ன போறாரு போ சாமி. வணக்கம். அட்டைகள் 275 கொண்டு வா தலைவா, கொண்டு வா நண்பா. 1 2 3 ரைட். புலி பறக்குறா, புலி பறக்குறா. ஆறு செகண்ட் 27 பாயிண்ட். 6 செகண்ட் 27 பாயிண்ட். ஆமா மாறுடு, மாப்பிள்ளை மாறுடு, சித்தப்பா மாறுடு. என்னடா உட்காந்து உட்காந்து கிட்டப்பட்டி அழகராஜ குரு. ஆமா ஆமா.
மாடு
உள்ளுக்குறிச்சி அழகாரு லெப்டுசா லெப்டுசா உள்ளுக்குறிச்சி அழகாரு போட்டு சார் உள்ளுக்குறிச்சி அப்பாரமா 22 விடாமுயற்சி கொண்டு வா கொண்டு வா தலைவா. நெல்லூர் காலை விடாமுயற்சி வாங்க கிளம்பிட்டாரா? நெல்லூர் விடாமுயற்சி நீலாம்பரி லெப்டியா நெல்லூர் விடாமுயற்சி லெப்டியா நெல்லூர் காலை விடாமுயற்சி லெப்டியா லெப்ட் லெப்ட் லெப்டியா ஓடி வர சிறப்பாக ஓடக்கூடிய காலை KVM right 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 பறக்குதியா. 6 செகண்ட் 14 பாயிண்ட்.
இருந்தாலும் மாடாது.
முகலூர் மாடு போடுறாங்க. திருவள்ளூர் முகலூர் லெஃப்ட் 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 பறக்குதுடா, சூப்பரா, அருமையா போடுறா, அழகா. 6 90 அழகேசா. Left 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 சா. இருதாளம் காலை லெஃப்ட், இருதாளம் லெஃப்ட் சா. இருதாளம் காலை லெஃப்ட்ல ஓடிக்கொண்டே இருக்கிறது. லெஃப்ட் லெஃப்ட் ஓடிய நேரம் 13 செகண்ட் 23 பாயிண்ட். லெஃப்ட் சூப்பரா பறக்குதியா பறக்குதியா பறக்குதியா. 13. Left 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 left. Lakshmipuram காலை வீரகாலை எக்ஸ்பிரஸ் லெஃப்ட் சா. ஓடிய நேரம் 7 செகண்ட் 14 பாயிண்ட். Left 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 left. ஓடிய நேரம் 8 செகண்ட் 20 பாயிண்ட். உண்மையாக அவர் நேற்றாவது 5 செகண்ட் 88 பாயிண்ட். ரசிகர் மக்களே, ஓடி ஒரு மேலானந்தா 350 லெஃப்ட் ரைட் சைடு சார். 350 right side sir. 350 right side. வார வாரம் வலது பக்கம் ரைட் சைடு வார வாரம். ஓடி முடிந்த நேரம் 13 செகண்ட் 37. மல்லேசன் எக்ஸ்பிரஸ் தட்டி விடுதா. வனமந்திர வீடு, வனமந்திர வீடு. ஒரு மாடு கூட இன்னைக்கு ஆட்டுக்கு போல போற மாதிரி மாடு போற தோட்டத்துக்கே வந்துருச்சு. உஷார். போரப்பட்டி junior Mallesan. Left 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 left. Mallesan காலை போரப்பட்டிக்கு மல்லேசன் அற்புதமாக ஓடிய நேரம்.
Thanks for வாட்சிங் my dear Sivappa families. மேலும் மேலும் இந்த மாதிரி சிவப்பா வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் நம சிவாய, சிவாய நம ஃப்ரெண்ட்ஸ்.